பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகளில் கடைசி பதினைந்து இடங்களில் பனிரண்டு வட மாவட்டங்கள் இடம்பெற்றுள்ளதாக மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இனியாவது வட மாவட்டங்கள் மீதான பாராமுகத்தையும் பாகுபாட்டையும் கைவிட்டு அப்பகுதிகளின் கல்வி வளர்ச்சிக்காக சிறப்பு திட்டங்களை தமிழக அரசு உடனடியாக செயல்படுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். தோல்வியடைந்த மாணவர்கள் அதை நினைத்து கவலையடையக்கூடாது என்றும், அடுத்த மாதமே துணைத் தேர்வுகள் நடத்தப்படவுள்ள நிலையில் அதில் பங்கேற்று தேர்ச்சியடைந்து மேல்நிலை வகுப்பில் சேர வாழ்த்துவதாகவும் கூறியுள்ளார். பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் வழக்கம் போல மாணவர்களை விட மாணவிகள் அதிக எண்ணிக்கையில் தேர்ச்சி பெற்றுள்ள போதிலும் மேல்நிலைக் கல்விக்கு செல்லும் மாணவிகளின் எண்ணிக்கை குறைவாகவே இருப்பது வருத்தமளிக்கிறது. பெண்களை குறைந்தபட்சம் பட்ட மேற்படிப்பு வரையிலாவது படிக்க வைக்க பெற்றோர்கள் முன்வர வேண்டும். தேர்ச்சி விகிதங்களில் அரியலூர் மாவட்டம் முதலிடத்தை பிடித்திருப்பதும் வடக்கு மாவட்டங்களில் ஒன்றான விழுப்புரம் முதன்முறையாக பத்தாம் இடத்தை பிடித்திருப்பதும் மகிழ்ச்சி அளிக்கிறது. எனினும் இதை விதிவிலக்காகவே பார்க்க வேண்டியுள்ளது. பெரும்பான்மையான வடக்கு மற்றும் காவிரி பாசன மாவட்டங்களின் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி விகிதங்கள் தொடர்ந்து கவலை அளிப்பவையாகவே உள்ளன. தேர்ச்சி விகிதங்களை பொறுத்தவரை இந்த ஆண்டும் வடக்கு மாவட்டங்கள்தான் கடைசி இடங்களை பிடித்துள்ளன என்பது கவலையும் வருத்தமும் அளிக்கிறது. தமிழ்நாட்டின் முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் வேலூர் மாவட்டம்தான் கடைசி இடத்தை பிடித்திருக்கிறது. வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, திருவள்ளூர், கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருப்பத்தூர், சென்னை, நாகப்பட்டினம் ஆகிய பத்து மாவட்டங்களில் நாகப்பட்டினம் தவிர மீதமுள்ள ஒன்பது மாவட்டங்களும் வடக்கு மாவட்டங்கள் ஆகும். தேர்ச்சி விகிதங்களில் கடைசி பதினொன்று முதல் பதினைந்து வரையிலான இடங்களை பிடித்துள்ள தர்மபுரி, மயிலாடுதுறை, நீலகிரி, கிருஷ்ணகிரி, சேலம் ஆகிய மாவட்டங்களில் மூன்று மாவட்டங்கள் வட தமிழகத்தை சேர்ந்தவை. மயிலாடுதுறை காவிரி பாசன மாவட்டம் ஆகும். தேர்ச்சி விகிதங்களில் முதல் பத்து இடங்களுக்குள் வழக்கமாக வரக்கூடிய நீலகிரி மாவட்டம் இம்முறை கடைசியிலிருந்து பதிமூன்றாம் இடத்தை பிடித்திருப்பதும் கவலையளிக்கக்கூடிய செய்திதான். அந்த மாவட்டத்தின் வீழ்ச்சி குறித்தும் ஆராயப்பட வேண்டும். கடந்த வாரம் வெளியிடப்பட்ட பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் கூட கடைசி பதினைந்து இடங்களில் பத்து வட மாவட்டங்கள்தான் இடம்பெற்றிருந்தன. ஆனால் இம்முறை பனிரண்டு மாவட்டங்கள் இந்த பட்டியலில் வருகின்றன. வட மாவட்டங்களின் கல்வி நிலை மேலும் மேலும் சீரழிந்து வருவதையே இந்த புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக நீடிக்கும் இந்த அவல நிலைக்கான காரணம் என்ன என்பதை ஒவ்வொரு ஆண்டும் வெளியிடும் அறிக்கைகளில் தெளிவாக விளக்கி வருகிறேன். வட மாவட்டங்களில் உள்ள அரசு பள்ளிகளில் ஆசிரியர்கள் பற்றாக்குறையும் கட்டமைப்பு வசதிகள் இல்லாததும் தான் தேர்ச்சி விகிதம் குறைந்ததற்கு முதன்மை காரணம். வட மாவட்டங்களின் தேர்ச்சி விகிதம் குறைந்ததற்கு இரண்டாவது காரணம் அங்குள்ள மக்களின் சமூக பொருளாதார காரணிகள்தான்.
இந்த இரு காரணங்களையும் மாற்ற வேண்டுமென்றுதான் பாமக பல ஆண்டுகளாக வலியுறுத்தி வருகிறது. ஆனால் சமூக நீதி பார்வையும் தொலைநோக்கு பார்வையும் இல்லாத அரசு அதை செய்யவில்லை. இனியாவது வட மாவட்டங்கள் மீதான பாராமுகத்தையும் பாகுபாட்டையும் கைவிட்டு வட மாவட்ட மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தவும் அப்பகுதிகளின் கல்வி வளர்ச்சிக்காகவும் சிறப்பு திட்டங்களை தமிழக அரசு உடனடியாக செயல்படுத்த வேண்டும் என்று மருத்துவர் ராமதாஸ் கேட்டுக் கொண்டுள்ளார்.